திருடுறது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு பிரெயின் வேணும், வித்தியாசமா என்ன திருடலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப நானே நினைச்சு பார்த்துக்குவேன் என்னன்னா, இந்த முதல்ல திருடுறவன் வந்து அவன் கெட்டிக்காரத்தனம், ஏன்னா எவ்வளவு சேஃப்டியா வைக்க முடியுமோ எல்லாத்தையும் சேஃப்டியா வச்சுருப்பாங்க. ஆனா இவன் மைண்டு வந்து ரொம்ப பிரமாதமா அதை யூஸ் பண்ணி எப்படிடா அதை திருடிட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளான் பண்ணி கரெக்டா போய் இவன் வந்து அடிச்சுட்டு போயிடுவான். அப்புறம் போலீஸ்காரர் வருவான். அவன் வந்து எப்படி நின்று பார்ப்பான், எந்த வழியா உள்ள வந்திருக்க முடியும், எப்படி வந்திருக்கணும், ரேகையெல்லாம் போறதுக்கு முன்னாடியே அது பழக்கமானவங்க இல்லை புதுசா திருடணுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இவனை வந்து போலீஸ்கார வந்து கரெக்டா அவன் ரூட்டை கண்டுபிடிச்சி இவன் போய் அரெஸ்ட் பண்ணுவான். ஸோ அது இதை விட பெரிய திருடவனை விட பிரெயின்ங்கிறது வந்து போலீஸ்காரன். அதுக்கப்புறம் இது court டுக்கு வரும், அந்த லாயர் கேட்டுக்குவாரு. கேட்டு என்னன்னா அவன் திருடினா அப்படின்னா அவனுக்கு அப்புறம் police இப்படி பிடிச்சாங்க, இல்லை மர்டர் கேஸ் ஏதோ ஒன்றை பிடிச்சாங்க. உடனே அந்த லாயர் இவன் இப்படி திருடினா police இப்படி கேஸ் போட்டிருப்பான், இவன் இப்படி பண்ணியிருப்பான் அப்படி பண்ணிருப்பான், ரெண்டையும் கேட்டுட்டு இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸே உண்டா பண்ணிட்டுவாங்க. சில நேரங்கள்ல அந்த லாயருக்கு பண்றது இருக்க, இந்த திருட மூலையை விட போலீஸை விட அவங்க இன்னும் கிரிமினல் மூளை. லாயருக்கு தப்பா நினைச்சு கூடாது, ஜெயிச்சுக்கிறதுக்காக சொல்றாங்க. என்னன்னா ஒருத்தர் திருடிட்டான், இது அருவாள் வெட்டிட்டான்னு சொல்லி சொன்னோன்னே கைப்பிடியா பிடிச்சிட்டாங்க, அருவாள்லாம் இருக்கு. அப்புறம் வந்து போய் கேட்கும்போது வந்து எனக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு லாயர் கேட்டாரு. ஒரு 5 லட்சம் கொடுத்தா நீ கைப்பிடியே பிடிச்சிட்டாங்க, எப்படி காப்பாத்து? நான் காப்பாத்துறியா நீ, நான் காப்பாத்திருந்தேன் வெடி கொண்டு வந்துடுறேன், ஒரு 5 லட்சம் கொடுத்து கேட்க சொல்லி பேசிட்டாரு. அப்புறம் போனாரு. அடுத்த நாள் வந்து என்னன்னா court ல வந்து கூப்பிட்டு இது மாதிரி அருவாள் வெட்டின அருவாள் பார்த்தவங்க தான் இருக்காங்க, வெட்டின அருவாள் இருக்குது அப்படின்னு உடனே இந்த லாயர் அருவாளுக்கு வெட்டின அருவாள் கத்தி இருக்காது ரத்தம் இருக்குன்னா ஓகே your honour. அது போய் அந்த அருவாளை எடுத்துட்டு போய் கொஞ்ச நேரத்துலயே அந்த ஃபாரன்சிக் மாதிரி ஆளு இருப்பாங்க இல்லையா, இந்த பிளட் அதை முதல்ல செக் பண்ணிட்டு வர சொல்லிட்டாங்க. அதை போய் செக் பண்ணிட்டு வந்து அது ஆட்டு ரத்தம் அப்படின்னா என்னன்னா, இவர் முதல் நாளே போலீஸ்ல போய் ஆளை பிடிச்சி அவனுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த அருவாளை வாங்கிட்டு வந்து அதை போய் கிளீன் பண்ணி நல்லா கரெக்ட் பண்ணிட்டு ஆட்டு எடுத்து அதை பூசிட்டு கொஞ்சம் சத்தம்லாம் மறுபடி உள்ள வச்சு. ஸோ லாயருடைய புத்திசாலித்தனம் எப்படிங்கிறது பாருங்க. அது எப்படி எடுத்துக்கலாம், இன்னொரு மைண்ட் எடுத்துக்கலாம், புத்திசாலித்தனமான மைண்டு எடுத்துக்கலாம். ஆனால் இது police திருடன் தாண்டினது போலீஸுடைய மைண்ட், போலீஸை தாண்டி லாயருடைய ஒரு மைண்டு. இது எல்லாத்தோட மோசமான ஒரு மைண்ட், ரொம்ப கிரிமினலான மைண்ட். அவங்க யார் வேணா ரைட்டு.
நம்ம அனந்த கிருஷ்ணன் மாதிரி என்ன மாதிரி என்ன அப்படின்னா, இது எல்லாத்தையும் கிரியேட் பண்றது யாரு? ஒரு கதைக்கு வேணும்னா திருடுன்னு நம்ம தான் கிரியேட் பண்ணணும். அதை எப்படி போலீஸ்கார கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தான் கிரியேட் பண்ணணும். லாயர் கேரக்டர் வந்ததுனால அதை உடைக்கிறதுக்கு லாயருக்கு உண்டான மூளை, அதுக்கு உண்டான டைலாக் அதெல்லாம் போடுறது நம்ம தான் பண்ணணும். இத்தனையும் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து ரைட்டருங்கிறவங்களுக்கு பேர் வரணும். ஸோ சினிமாவில் வந்து ரைட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அனந்தகிருஷ்ணன் அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் படம் நான் பார்த்தேன். அதுல வந்து அந்த கிரைம், நான் எடுக்கிற படம் வேற, நான் பார்க்குற படம் வேற. என் லைப்ரரி சொல்லுவான் பூர்ணிமா கிட்ட, என்ன சம்பந்தமே இல்லை சார், எப்ப பாரு கத்தி துப்பாக்கி இது இருக்கிற படமா எடுத்து போறாரு, ஆனா அவர் எடுக்கிற படத்துல அதெல்லாம் வர்றதே இல்லை. எனக்கு சினிமா பாக்குறதுன்னா ஃபைட்டு இது இதெல்லாம் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நான் படம் பார்க்குறேன். ஆனா இவர் அனந்தகிருஷ்ணன் அந்த ஃபர்ஸ்ட் படம் செய்யும் போது பார்த்தா அதுல வந்து பிளானிங்கு அதெல்லாம் பண்றது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. இப்போ சினிமால வந்து ஒரே ஒரு விஷயம்தான், ஒண்ணு ஏதாவது புதுசா ஒரு விஷயம் சொல்லணும், இல்லைன்னா சொல்ற விஷயம் வந்து சொல்ற விதம் இருக்குல்ல அது புதுசா இருக்கும். இந்த ரெண்டு ஏதாவது ஒண்ணு. இது விட்டு வேற ஒன்றும் பண்ணவே முடியாது. ஸோ புதுசா கிடைக்கலன்னா கூட சொல்ற விதம் வந்து புதுசா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அவர் இந்த மெட்ரோ படத்துல வந்து அவருடைய அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து அவன் எப்படி திருடுறான், அதை எப்படி ஃபாலோ பண்றாங்க, எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் அதுக்கு நடுவுலேயே லாஸ்ட் அந்த சென்டிமெண்ட் வந்து வச்சிருந்தாங்க, மதர் அந்த சென்டிமெண்ட் வச்சு, அப்புறம் பிரதருக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த இது. ஸோ என்னென்ன எமோஷன் கொண்டு வர முடியுமோ ரொம்ப அழகா அதில் பண்ணியிருந்தார். நான் ஃபோன் பண்ணி பேசினேன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆளை இப்பதான் பாக்குறேன் நான். ஆனா படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நான் ஃபோன் பண்ணி பேசினேன். ஸோ இதுல வந்து இப்ப robber அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்காருங்கும் போது நிச்சயமா நிறைய robber சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு. அது என்னன்னா சுவாரஸ்யம் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த திருடுறவன் எப்படி திருடுறான் அப்படிங்கிறது, போலீஸ்காரன் எப்படி போய் பிடிக்கிறான் அப்படிங்கிறது எல்லாமே அது மூளைக்கு வந்து வேலை கொடுக்குற மாதிரி இந்த கிரைம்ல வந்து இது நல்லா இருக்கும். ஸோ இந்த படம் ராபர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த டைட்டில் வந்து ஒண்ணுமே எனக்கு ஸ்கிரிப்ட் வந்து வித்தியாசமா பண்ணிருப்பாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அனந்தகிருஷ்ணனுக்கு ஸ்பெஷலா ஒன்று சொல்லணும். என்னன்னா அவருடைய அசிஸ்டன்ட்டுக்கு படம் கொடுத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அது பெரும்பாலும் அப்படிலாம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி தான் நடக்காது. ஆனா அவர் வந்து உதவியாளருக்காக வந்து ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி kavitha அவர்களும் அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க வந்து படம் ப்ரொடியூஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து அதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து அவர் எந்த அளவுக்கு வந்து சின்சியரா ஒர்க் பண்ணியிருந்தா இவர் இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பார் அப்படிங்கிறது அது மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.
இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில். இப்ப நானே வந்து பார்த்திபன் தான் நான் தான் பூஜை போட்டேன் ஃபர்ஸ்ட். அப்புறம் வேற சில காரணங்கள்னால படம் வந்து செய்ய முடியாம போச்சு. அப்புறம் பார்த்திபனுக்கு அப்புறம் பாண்டியராஜனே என்னோட பேனர்ல வந்து அவனும் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன். ஒரு 2-3 படம் பார்த்திபன், தாய் குடும்பம் தாய் குடும்பம், கபடி கபடி, இதெல்லாம் வந்து எப்போ சும்மா இருக்கும்போது யோசிச்சு வைப்போம். அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனி போய் நம்ம லவ் பண்ணிட்டு இருந்தா நல்லா இருக்காது, இந்த ஒரு ஏஜ் தாண்டியாச்சுன்னா இப்போ போய் லவ் லவ்னு சொல்லிட்டு தான் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அப்ப பாண்டியராஜன் இவங்க எல்லாம் வரும்போது சரி சரி நீ பண்றா இது நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஸோ அந்த மாதிரி அசிஸ்டன்ட்டுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து இருக்கணும் டைரக்டர் அசிஸ்டன்ட். ஸோ இந்த ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய அசிஸ்டன்ட்டுக்காக வந்து ஒரு படம் பண்ணி அவரே வந்து சான்ஸ் கொடுத்து மட்டும் இல்லாம அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க போது எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ kavitha அவர்களுக்கும் சரி, ஆனந்த கிருஷ்ணன் அவர்களுக்கும் சரி, தயாரிப்பாளரும் அவங்க தயாரிப்பாளரும் அவங்க சக்சஸ் ஆகணும். அவங்க குடும்பத்துல எல்லாருமே வந்து வாழ்த்து சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ படத்தினுடைய வெற்றி விழால மீண்டும் எல்லா அந்த குடும்ப சகிதமா எல்லாருமே கலந்துட்டு இதோ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அது எம்ஆர்ஆர் வீட்டுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து என்ன இதுதான் இன்கம் டேக்ஸ் நாங்க அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர். உடனே mr radha வெளியே வந்து ஐயோ ஐயோன்னு கட்டினாரு. வீதியில எம்ஆர் radha ரோட்டு வந்து ஐயோன்னு கத்தி என் வீட்டு கூட திருடம் வந்துட்டு என்னை கத்தி காமிச்சு மிரட்டுறா மிரட்டுறா, நீங்களே காப்பாத்தணும் காப்பாத்தணும். ஜனங்க, நம்ம mr radha வீட்டு உடனே என்ன புண்டு அடி இன்கம் டேக்ஸ் எனக்கு அடி விழுந்து சுத்தி இவரை பொட்டி படிக்கிற என்னென்னலாம் வச்சிருக்காரு அதெல்லாம் பத்திரமா காட்டி வச்சு சேஃப்டியா கொண்டு போயிட்டாரு. அன்னைக்கு இன்கம் டேக்ஸ் அன்னைக்கு தான், அதுல இருந்தா police இல்லாம எந்த வீட்டுக்கும் இன்கம் டேக்ஸே போகக்கூடாதுன்னு அன்னையில இருந்தா போலீஸே வந்து இது பண்ண ஆரம்பிச்சாங்க.